நல்லது மோர்ல பெருங்க நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் பெருங்காயம்னா டைஜஷனுக்கு நல்லது மோர்ல பெருங்காயம் போட்டா கேஸ் நல்லா போகணும் மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆக்சுவலா பெருங்காயம் வைரஸை வந்து பரவுதலை கூட குறைக்கணும் ஆய்வு அறிந்திருக்கிறாங்க அதுக்கு ஒரு கதையே இருக்கு ஸ்பானிஷ் ஃபுளூன்னு இப்ப இருக்க கோவிடுக்கு முந்த ஃபுளூ அது பெரிய அளவுல வந்தப்ப ஆங்கிலேயர்கள்லாம் வந்து பெருங்காயத்தை கயத்துல கட்டி கழுத்துல கட்டிட்டு இருந்தாங்க புரூக்லின் அப்படின்னு நியூயார்க்ல ஒரு பாலம் இருக்கு நம்ம தமிழ் சினிமால எல்லாம் சிம்பு திருஷா எல்லாம் பாட்டு பாடுற ஒரு பிரிட்ஜ் அந்த புரூக்லின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்டரி இருந்துச்சாம் அப்ப வெள்ளக்காரம் பூரா வந்து இந்த பெருங்காய ஸ்மெல் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க என்ன பேர் வச்சா தெரியுமா டெவில்ஸ் டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த ஃபேக்டரி எங்க இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க அந்த சமயத்துல ஸ்பானிஷ் ஃபுளு வந்தப்ப இந்த பெருங்காயந்தான் அந்த வைரஸை நல்லா கட்டுப்படுத்து பிரின்ஸ்டன் யூனிவர்ஸில் கண்டுபிடிச்சாங்க பண்ண உடனே அதுக்கப்புறம் அது பேரை எப்படி மாற்றுனான்னு தெரியுமா காட்ஸ் ஃபனேஷியா கடவுளின் மாமருந்து எப்படியே டெவில்ஸ் டங்ல இருந்து காட்ஸ் பேனேஷியான்னு மாற்றுறானுங்க அந்த அளவுக்கு முக்கியமானது ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா இன்னைக்கு பெருங்காயம் வர்ற இடத்துல பல இடத்துல வந்து கலப்படம் இருக்குது ஒரிஜினலாக இருக்கக்கூடிய பெருங்காயம் மிக மிக விலை அதிகம் அதை கவனமா சில பேர் கவனமா அதை சந்தைப்படுத்துறாங்க அதை பார்த்து ஏன்னா பெருங்காயத்தை ஒரு ஊசி முனைய வச்சு குத்தி ஒரு டம்ளர் சாம்பார்ல உள்ள வைக்கலாம் அவ்வளவு மனம் கொடுக்கும் ஆனா நம்ம நல்லா கவனிச்சு பேருல கூட்டு பெருங்காயம் போட்டிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கீங்களா அந்த கூட்டு பெருங்காயம் பெருங்காயம் மட்டும் கிடையாது கொஞ்சம் மைதா மாவும் இருக்கும் அதனால மாவை சேர்த்து வச்சதுனால அவன் பேர் லைசன்ஸ் வாங்கும் போது அது கூட்டு பெருங்காயம் வச்சுக்கிட்டாங்க ஒரிஜினல் பெருங்காயம் வந்து மிக மிக காரத்தன்மை உள்ளது உடலுக்கு இந்த மாதிரி வைரஸ போகிறது ஜீரணத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது நாங்க சித மருந்துகள் எல்லாம் அதை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தணும்